5:30 மணி அளவில் எனது வீட்டுக்கு வருகை தந்து அழைப்பாணை ஒன்று, அதாவது கடந்த வருடம் நவம்பரில் மாவீரர் நாள் விளக்கு ஏற்றியது சம்பந்தமான ஒரு முறைப்பாட்டுக்காக கொழும்பிலிருந்து இந்த விடயம் தெரியப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் அது சம்பந்தமான விசாரணைக்கு சமூகம் அளிக்கும்படியும் அறிவித்திருந்தார்கள். நான் 9 மணி அளவிலேயே இங்கே வந்துவிட்டேன். அதற்கான சிரமங்கள் இருக்கவில்லை, உடனடியாக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. கடந்த வருடம் இந்த குறித்த சம்பவங்கள் நடைபெற்றது உண்மை என்பதை நான் சொன்னேன். அந்த விசாரணை அறிக்கையில் எடுத்து கொண்ட பின் தற்போது நான் விசாரணை பெற்றுக்கொண்ட பின்பு வெளியேறுகிறேன். அதாவது அந்த படங்களில் வெளியான படம் என்னுடையதுதான் என்றும், விளக்கேற்றியபடி இருப்பது நான் தான் என்றும், அந்த நாளில் எங்களுடைய உறவுகளை நாங்கள் நினைவு கூர்ந்ததுதான் என்பதையும் நான் நேரடியாகவே வாக்குமூலத்தில் பதிவு செய்தேன். இதே போன்று அனைத்து மக்களும் அந்த நாளில் தங்களுடைய உறவுகளை நினைத்து வீடுகளில் நினைவு கூறுகின்றார்கள் என்ற கருத்தையும் எனது வாக்குமூலத்தில் பதிவு செய்தேன். இதில் வந்து என்னென்றால் JVP என்று மட்டுமல்ல, தென்னிலங்கையை பொறுத்தவரை ஒரு அதாவது ஒரு துவேச மனப்பான்மையோடோ அல்லது இன துவேசத்தோடோ பழைய கருத்துகள் வெளியிட்டு கொண்டிருப்பவர்கள் இப்போதும் பலர் அப்படித்தான் செய்து கொண்டிருக்கின்றார்கள். எங்களுடைய கோரிக்கைகள் வந்து நியாயமானவை. எங்களுடைய அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய கோரிக்கைகள் நியாயமானவை. தமிழ் மக்களுக்கான தீர்வுகளை இங்கே தரப்படும் போது இப்படியான பிரச்சனைகளுக்கு இடமில்லை. ஆனால் தீர்வுகள் தரப்படும் வரை எங்களுடைய மக்களுக்கான அந்த விரக்திகள் மக்கள் மத்தியிலே இருந்து கொண்டுதான் இருக்கும். ஏனென்றால் எங்களுக்கு சரியான தீர்வுகள் கிடைக்கவில்லை என்றதுதான் உண்மையான காரணம். இப்படியான இப்ப பாருங்கள், எங்களுடைய உறவுகளை நாங்கள் நினைத்து விளக்கேற்றுவதற்கு கூட எங்களுக்கு உண்மையான சுதந்திரம் இல்லை. அப்ப இது எதை காட்டுகின்றது? இதே போன்று இனி அடுத்து வரும் முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தில் வந்து பொதுமக்கள் பலர் இறந்திருக்கின்றார்கள். அதை நாங்கள் நினைவு கூற அதற்கு ஒரு தடைக்கல்லாக இப்படியான ஒரு விசாரணை இந்த சமயத்தில் நடைபெற்றதோ என்று கூட நான் பார்க்கின்றேன். அப்ப இது வந்து சுதந்திரமாக தமிழ், சிங்களம், முஸ்லிம் மக்கள் சுதந்திரமாக வாழக்கூடிய வகையில செய்ய வேண்டும் என்றால் எல்லோரையும் அரவணைத்து செய்ய வேண்டும். அதை விட்டு தமிழ் மக்களை மட்டும் ஓரங்கட்டும் செயல்பாடுகளை ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது. அது ஜேவிபியாக இருந்தாலும் சரி, அரசியல் பகுதியில் இருக்கும் துவேச மனப்பான்மையோடு இனத்துவசத்தோடு இருப்பவர்களுக்கும் இந்த உங்களுடைய இந்த கேள்விக்கான அந்த கருத்து பொருந்தும். இது அந்த தேர்தல் காலத்திலேயே நான் இதற்கான ஒரு கருத்து வெளியிட்டிருந்தேன். நான் என்னென்றால், இது எங்களுக்கான தீர்வு கிடைக்கும் என்பதில் எங்களுக்கு சந்தேகம்தான். ஆனால் இப்போது புதிய அரசாங்கம் வந்தவுடன் விடுக்கப்பட்டிருக்கும் சில, அதாவது சம்பள உயர்வுகள் அல்லது விலைவாசி குறைப்புகள் என்பது ஏற்கனவே செய்திருக்க வேண்டிய ஒன்று. புதிய அரசாங்கம் வந்தவுடன் அப்படியான ஒரு நடவடிக்கையை செய்திருக்கின்றார்கள். இதுவல்ல எங்களுக்கான தீர்வு. எங்களுக்கான தீர்வு என்பது பல விடயங்கள் இருக்குது. காணாமல் போன உறவுகள் என்று சொல்லி வீதி வீதியாக அலைந்து கொண்டு பட்டினிகளோடும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமலும் திரிந்து கொண்டிருக்கும் குடும்பங்களுடைய நிலைமைகள் என்ன, அதற்கான விடை எங்களுக்கு இன்னும் கிடைக்கவில்லை. எங்களுடைய உறவுகள், தங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் நினைத்து நாங்கள் உருகி கண்ணீர் விட்டு கதறி அழுவதற்கான ஒரு இடத்தை அமைப்பதற்கு இன்னும் சரியான ஒரு முடிவில்லை. இந்த நேரத்தில் கூட எனக்கு இப்படியான ஒரு விசாரணை வந்திருக்கின்றது. அப்படி எங்களுடைய அடிப்படை ஏன் தொழில்களை எடுத்துக்கொள்ளுங்கள். தென்னிலங்கை மீனவர்களுடைய வருகையும் அவர்களுடைய அத்துமீறின சட்டம் ஒழுங்கை மீறிய செயல்பாடான தொழில்களும் இங்கே அவர்கள் செய்து கொண்டிருப்பதால் எங்களுடைய மீனவர்கள் தொழில் செய்ய முடியவில்லை. மணலாறு என்று சொல்லப்படுகின்ற இடத்தில் இங்கே நிலங்களை அபகரித்து அடுத்த ஒரு இதுக்கு வழங்கி கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் அந்த எங்களுடைய மக்கள் வாழ்வாதாரத்தை போக்க கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இப்படி பல விஷயங்களில் எங்களுக்கான தீர்வுகள் இன்னும் கிடைக்கவில்லை. தடுப்புக்கு சென்று வந்த இளைஞர்களுக்கான தொழில் வாய்ப்புகள் சரியான முறையில் அளிக்கப்படவில்லை. விதவைகள் எண்ணற்ற எண்ணிலடங்கா விதவைகள். அப்ப இப்படி பெண்களை தலைமைத்துவமாக கொண்ட குடும்பங்களின் வாழ்வாதாரம் மிக கேள்விக்குறியாக இருக்குது. அவர்களுக்கான வாழ்வாதார நிலைமைகள் இன்னும் சரியாக ஏற்படுத்தப்படவில்லை. அப்ப அந்த அதிலே வந்து அந்த குழந்தைகளோடு அந்த பெண்கள் படும் கஷ்டங்கள் அவலங்கள் கொஞ்ச நெஞ்சமில்லை, அவைகள் தீர்க்கப்படவில்லை. இப்படியாக எங்களுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை. தீர்த்ததென்று யார் சொன்னது? புதிய அரசாங்கம் வந்தும் இன்னும் எங்களுடைய பிரச்சனைகள், அடிப்படை தேவைகள், எங்களுடைய மக்களுடைய தேவைகள் தீர்க்கப்படவில்லை. அப்படி என்றால் தீர்க்கப்படுவதற்கான அறிகுறிகள் என்றால் இன்று நான் விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்க வேண்டிய தேவையும் இல்லை. இன்றும் நான் சொல்லுகின்றேன், அந்த நாள்களில் தங்களுடைய உறவுகளை நினைத்து வீடுகளில் எங்களுடைய மக்கள் விளக்கேற்றுவார்கள். அதை யாராலும் தடுக்க முடியாது என்பதையும் இதிலே சொல்லி.